ஆண்டு அண்டிங் அசுயார்ட். பெரிய போரின் வலிகளில் இருந்து ஐரோப்பா மெல்ல மீண்டு வந்து கொண்டிருந்தது. இந்த கொந்தளிப்பான காலகட்டத்தில் பால் அமாடஸ் டீனா என சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஆசிரியர் ஒருவரின் மர்மான கதை தொடங்குது. டீனா ஒரு வருடம் முழுவதும் நீடித்த ஆழ்ந்த உறக்கத்தில் கோமாவில் இருந்தார். இது சாதாரண உறக்கமல்ல என்பது அவருக்கு தெரியாது. அவரது மனம் நூற்றாண்டுகளை கடந்து 300 ஆண்டுக்கு பயணித்தது. டீனாக் தன்னை பரிச்சயமான ஆனா வினோதமான ஒரு உலகத்தில் காண்கிறார். மேம்பட்ட தொழில்நுட்பம் கடந்த காலத்தின் எச்சங்களுடன் கலந்திருக்குது. 3900 ஆண்டு மக்கள் கால பயணத்தை பற்றி அறிந்திருப்பதை அவர் விரைவில் அறிகிறார். அவர்கள் அவரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவரது அனுபவங்களை அவர்களின் வரலாற்றின் முக்கிய பகுதியாக பதிவு செய்கிறார்கள். தங்க தேர்வுகளின் விளைவுகளா திணறும் ஒரு உலகத்தை கண்டுபிடிக்கிறார். தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் ஆபத்தையும் ஒரு சேர கொண்டு வந்த ஒரு உலகம். அவரது பயணம் இன்னும் முடிவடையவில்லை. டீனாட்ஸின் மாற்றம் மிகவும் திடுக்கிட வைக்கிறது. அவர் கண் விழிக்கும் போது சுத்தமான வெள்ளை நிற அறை, குழப்பம், மலைப்பு, சுத்தி நடப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அறையில் ஒரு விசித்திரமான சத்தம், புதுமையான அமைதியான எந்திரங்க, எதற்கு என புரியவில்லை. அவர் சூப்பிடுகிறார். பலவீனமான குரல். யாரும் பதில சொல்லவில்லை. பயம் அவரை ஆட்கிறது. இது ஒரு சிறைச்சாலை போலிருக்கதா? ஒரு சோதனை எலியானா? கண்களை இருக்க மூடுறார். இந்த கனவிலிருந்து விழி சேர வேண்டும். துளைத்திருக்கும் நீல நிற கண்களையும் அமைதியான முகத்தோரத்தையும் கொண்ட ஒரு பெண் அவரை வரவேற்கிறார். தன்னை ஒரு பாகாலி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு அவரது வருகை எதிர்பார்க்கப்பட்டு தான் என்று கூறுறார். ஈசுவேர் ஆம் நூற்றாண்டில் பூமியை உலுக்கிய பெரும் அழிவை பற்றி அவர் அறிகிறார். தனக்கு தெரிந்த உலகம், அவரது உலகம் இல்லாமலே போய்விட்டது. மனித இன அழிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டாலும் தப்பி பிழைத்ததாகவும் அவள் விளக்கிறார். தங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு ஒற்றுமை மற்றும் அறிவு ஆகியவற்றின் அடிப்படையில தங்கள் உலகத்தை மீண்டும் கட்டி எழுப்பினர். 500 ஆம் ஆண்டின் உலகம் நாடுகளா அல்ல, கண்டங்களா பிரிக்கப்பட்டுள்ளது. மனிதகுலத்தின் முன்னேற்றத்துக்காக முடிவுகள் சூட்டாக எடுக்கப்படுகின்றன. அழிவின் சாம்பலில் இருந்து எழுந்த இந்த எதிர்காலம், இந்த சொர்க்கம் அவரை பயமுறுத்துவதோடு மட்டுமல்ல, மந்திரம் முடிந்தும் வைக்கிறது. மனித இனத்தின் வரலாற்றை பத்திரப்படுத்தி வைச்சிருக்கும் பிரம்மாண்டமான நூலகமான ஒரு நினைவு மையத்தில் பாதுகாவலர் அவருக்கு வழிகாட்டுகிறார். ஹோலோகிராபிக் படங்கள் அவன் கண்களுக்கு முன்னால் நடனமாடுகின்றன, மாற்றியமைக்கப்பட்ட உலகத்தை காட்டுகின்றன. 20ஆம் நூற்றாண்டின் புரிதலுக்கு அப்பாற்பட்ட புதிய தொழில்நுட்பங்கள் எவ்வாறு உருவாகி வருகின்றன என்பதை அவர் காண்கிறார். யூனிவர்சல் எனர்ஜி யூனிட்ஸ் எனப்படும் புதிய உலகளாவிய நாணய முறையை பற்றி அவர் அறிகிறார்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியால் இயங்கும் தன்னிறைவு பெற்ற பிரமாண்ட நகரங்களின் காட்சிகளை பார்க்கிறார். அவர் எவ்வளவு அதிகமா பார்க்கிறாரோ அவ்வளவு அதிகமா இந்த புதிய உலகில் அவருடைய இடம் என்ன கேள்வி எழுகிறது. அவருக்குள் இருந்த ஆரம்ப பயம் எச்சரிக்கையான ஆர்வமா மாறுகிறது. தகவல் சுனாமியில திணறும் டியனா இந்த புதிய உலகத்தின் அமைதியில் ஆறுதல் காண்கிறார். போர் இயந்திரங்களின் காது பொளக்கும் இரைச்சல் ஓய்ந்து இயற்கையுடன் இயைந்து இயங்கும் தொழில்நுட்பத்தின் மெல்லிய ஹம்மிங் ஒலி மட்டுமே கேட்கிறது. காற்று சுத்தமா, வானம் தெளிவான நீலமா, தன்னுடைய காலத்து மாசு நிறைந்த வானத்திற்கு முற்றிலும் மாறாக இருக்குது. பசுமையான பூங்காக்களில் குழந்தைகள் விளையாடுவதையும் அவர்களின் சிரிப்பு எதிரொலிப்பதையும் அவர் பார்க்கிறார். வெவ்வேறு இனங்களை சேர்ந்த மக்கள் இயல்பாக பழகிக் கொள்வதை காண்கிறார். பாகுபாடு மற்றும் தப்பன்களின் கொடுமைகள் கடந்த காலத்தை சேர்ந்த இடிபாடுகள் போல தோணுகிறது. ஒரு கணம் இந்த சொர்க்கபுரியை நம்ப அவர் அனுமதிக்கிறார். தோற்றத்தில் மிகவும் சிறப்பாக தோன்றும் இந்த சமுதாயத்தின் உள்ளே செல்ல செல்ல டீனாக்கு ஒருவித ஒரே மாதிரியான தன்மை இருப்பது தெரிய ஆரம்பிக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியாய் இருந்தாலும் ஒருவித உயிர்ப்பு, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய தனித்துவம் இல்லாமல் இருக்கிறாங்க. சொந்த பொருட்கள் மிக குறைவாகவே இருக்கின்றன. எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளும் இந்த உலகத்தில் சொந்த பொருட்கள் தேவையற்றது என்று டீனா அறிகிறார். ஓவியம், இசை, இலக்கியம் எல்லாம் ஊக்குவிக்கப்பட்டாலும் டீனா விரும்பும் உணர்ச்சிகளும் தனித்துவமும் இல்லாமல் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்கின்றன. இந்த சொர்க்கபுரியின் விலை என்னவா இருக்கும் என்று டீனா யோசிக்க ஆரம்பிக்கிறார். தனிப்பட்ட சுதந்திரத்தில் உள்ள கட்டுப்பாடுகள் பற்றிய அவரது கேள்விகள் பணிவான ஆனால் தெளிவற்ற பதில்களா எதிர்கொள்ளப்படுகின்றன. மேற்பார்வைக்கு உள்ளாகும் கதை ஒற்றுமையான முகத்தின் அடியில் மறைந்து கிடக்கும் பதட்டத்தை அவர் உணர்கிறார். ஒவ்வொரு குடிமகனும் 20 வயதில் நுழையும் ஒருங்கிணைப்பு பற்றி அவர் அறிகிறார். இந்த நடைமுறை தனிநபர்கள் சமுதாயத்தில் தங்க இடத்தை கண்டறியவும் அவர்களின் திறமைகள் மற்றும் திறன்களை அனைவருக்கும் நன்மை செய்யும் வகையில பயன்படுத்தவும் உதவுகிறது என்று அவருக்கு சொல்லப்படுது. ஆனா எதிர்ப்பின் கிசுகிசுக்கள் அவரது காதுகளை எட்டுகின்றன. ஒருங்கிணைப்பை எதிர்க்கும் மக்கள் தங்கள் சொந்த பாதையை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை விரும்பும் மக்கள் பற்றிய கதைகள். வளர்ந்து வரும் அமைதியின்மை அவரை கலங்க செய்கிறது. இப்போது டீனாச்சின் மனசுல ஆச்சரியமும் பயமும் கலந்து இருக்கு. அவர் பாதுகாவலர்கிட்ட சில கேள்விகள் கேட்கிறார். தனக்கு தோணுற சந்தேகங்களை எல்லாம் கேட்கிறார். சுதந்திரமா இருக்க முடியலையே, அப்புறம் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சு பேசிக்கிறாங்களேன்னு அவர் சொல்றப்போ அவருக்குள்ள ஒரு பயம். பாதுகாவலர் அமைதியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க முகத்துல எந்த மாற்றமும் இல்ல. அமைதியும் சந்தோஷமும் இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும்னு பாதுகாவலர் சொல்றாங்க.
முன்னாடி நடந்த போர்கள், சுற்றுச்சூழல பாதிப்பு இதெல்லாம் மிகப்பெரிய பாடம்னு சொல்றாங்க. இப்போ 39 வருஷம் உலகம் முழுமையா சரியாயி இருக்காது. ஆனா முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லைன்னு பாதுகாவலர் சொல்றாங்க. டீனாட்ஸுக்கு இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஆனா அவர் அமைதியா இருக்கார். ஒரு வகையான தவிப்புடன் தியேனா நினைவக மையத்துக்குள் செல்கிறார். மணிக்கணக்கில் வரலாற்று பதிவுகளை ஆராய்ந்து கடந்த காலத்தின் நூல்களை பின்பற்றுறார். இது இந்த நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்காலத்துக்கு வழிவகுத்தது. பேரழிவுக்கு வழிவகுத்த நிகழ்வுகள், புறக்கணிக்கப்பட்ட எச்சரிக்கை அறிகுறிகள், மனித குலத்தை அழிவின் விளிம்புக்கு தள்ளிய சுயநல ஆசைகள். அவர் தனது கருதி பரிதிப்புகளை பார்க்கிறார். முன்னேற்றம், அதிகாரம் மற்றும் பேராசையின் பெயரில் விதைக்கப்பட்ட அழிவின் விதைகள், செயற்கை நுண்ணறிவின் எழுச்சி, இறுதியில் பின்னடைவை ஏற்படுத்திய இடைவிடாத தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கான தேடல், சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சரிவு, இயற்கை வளங்களின் சீரழிவு, மீதமுள்ளவர்களுக்கு ஒரு மோசமான போராட்டம், ஆழ்ந்த பொறுப்புணர்வு. அவரது தோள்களில் கனமான சுமையை அவர் உணர்கிறார். அவர்களை எச்சரிக்க கற்றுக்கிட்ட பாடங்களை அவர்களுக்கு நினைவூட்ட ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். டீனா ரகசியமா பேசப்படும் ஒரு இடத்தை பத்தி அறிகிறார். அது வேறெதுவும் இல்ல, தடை செய்யப்பட்ட மண்டலம் என்று அழைக்கப்படும் ஒரு இடம். உலகளாவிய மன்றத்தின் தொழில்நுட்ப முன்னேற்றங்களால் தொடப்படாத வெளியேற்றப்பட்ட மக்கள், த ரெஃப்யூஜ், ரெஃப்யூஜ், ரெஃப்யூஜ் என்று சொல்லப்படும் ஒரு பரந்த கண்டுபிடிக்கப்படாத பகுதி இது. உண்மையை தேடும் மற்றும் உண்மையான மனித தொடர்புக்கான ஏக்கத்தா இயக்கப்படும் டீனா இந்த மறைக்கப்பட்ட சமூகத்தை கண்டுபிடிக்க துணிந்தார். உலகளாவிய மன்றம் பாதுகாப்பு கவலைகள் மற்றும் இயற்கையின் மென்மையான சமநிலையை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை கூறி இந்த பகுதிக்குள் நுழைவதை தடை செய்துள்ளது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். இருப்பினும் டீனா மக்கள் மாற்று வாழ்க்கை முறைக்கு ஆளாக நேர்ந்தால் என்னவெல்லாம் நடக்கக்கூடும் என்று அஞ்சும் ஒரு இருண்ட காரணத்தை சந்தேகிக்கிறார். அவர் தகவல்களை தேடுகிறார். நினைவக மையத்தின் ரகசிய காப்பகங்களில் மறைந்திருக்கும் துண்டு துண்டான வரைபடங்கள் மற்றும் குறியிடப்பட்ட செய்திகளை ஒன்றிணைக்கிறார். காலத்துக்கு ஆப்பட்ட மனிதரான டீனா எதிர்பாராத நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமா மாறுகிறார். எதிர்கால நினைவக தரவுத்தளத்தில் இருந்து சேகரித்த தகவல்களுடன் மற்றும் அதிகரித்து வரும் அவசர உணர்வுடன் டியனாஸ் தனது பயணத்துக்கு தயாராகிறார். இது அவருக்கு ஒரு பணி மட்டுமல்ல, இருப்பின் கேள்வி. ஆபத்துகள் மிக அதிகம் என்பதை அவர் அறிவார். ஒவ்வொரு அடியிலும் அவர் எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்துகள் மற்றும் அவற்றின் விளைவுகளை அவர் எடை போட வேண்டும்.
உலக கவுன்சில் அதன் அன்பான முகத்தின் பின்னால் மேம்பட்ட கண்காணிப்பு தொழில்நுட்பத்துக்கு கொண்டுள்ளது. ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கும் மற்றும் அதன் அதிகாரத்துக்கு சவால் விட துணியும் எவரையும் பிடிக்க தயங்க மாட்டார்கள். டிஎன்ஆஸ் தனது ஒவ்வொரு அடியையும் கவனமா திட்டமிட வேண்டும். அவர் தனது புதிய நண்பர்களிடம் விடைபெறுகிறார். அவர்களின் முகங்கள் பயம் மற்றும் மரியாதையின் கலவையாகும். இது அவரது இதயத்தில் ஒரு இனிமையான வலி, ஏனென்றால் அவர்கள் அவரை நம்பி ஆதரவளித்தார்கள். அவர்கள் அவருக்கு வழங்கக்கூடிய சிறிய உதவியை அவர்கள் வழங்குகிறார்கள். வெப்ப சென்சார்களை தவிர்ப்பதற்காக மாற்றியமைக்கப்பட்ட ஆடைகள், நிலப்பரப்பின் அடிப்படை வரைபடம் மற்றும் குறியாக்கம் செய்யப்பட்ட தகவல் தொடர்பு சாதனம், வெளி உலகத்துடன் ஒரு சிறிய வாழ்க்கை தொடர்பு. அவர் நகர எல்லைக்கு வெளியே அடியெடுத்து வைக்கும்போது கட்டுப்படுத்தப்பட்ட ஆற்றலின் பழக்கமான சலசலப்பு ஒரு குழப்பமான அமைதிக்கு வழிவகுக்குது. இங்குள்ள காற்று வித்தியாசமா உணக்கிறது. சலசலக்கும் இலைகள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளின் ஒலிகளால் உயிர் பெறுகிறது. அவர் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் இயற்கையின் ஒலிகள் அவருடன் சேர்ந்து அவருக்கு ஒரு விசித்திரமான ஆறுதலை அளிக்குது. தடை செய்யப்பட்ட மண்டலத்துக்கு அவரது பயணம் உண்மையை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, இது மனிதனாய் இருப்பதன் அர்த்தத்தை மீட்டெடுப்பது பற்றியது. இது கண்டுபிடிப்பின் பயணம், மீட்பின் யாத்திரை. தடை செய்யப்பட்ட மண்டலத்தை நோக்கி டியேனா புறப்படுகிறார். பல நாட்கள் நடக்கிறார். சுற்றிலும் பசுமையான செடி கொடிகள் சூழ்ந்த கட்டுப்படுத்தப்பட்ட நகரத்தின் அமைதியான சத்தம் மறைந்து இயற்கையின் இசை காதுகளில் ஒலிக்கிறது. வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை வைத்து வழியை கண்டுபிடித்து நண்பர்கள் கொடுத்த பழைய வரைபடத்தின் உதவியுடன் பயணிக்கிறார். பாதை ஆபத்தானது. சரிவான பாறைகளை ஏறி ஆர்ப்பரிக்கும் நதிகளை கடக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு திறந்த வானத்தின் கீழ் தூங்குகிறார். எல்லா பக்கமும் ஆபத்து மறைந்துள்ளது. காட்டு மிருகங்கள் அவரை பின்தொடர்கின்றன. உலக கவுன்சிலின் டிரோன்களின் அச்சுறுத்தல் காத்தில் நிறைந்துள்ளது. மனிதகுலம் தன்னுடைய மதிப்பை மறக்காத ஒரு எதிர்காலத்தை நோக்கி இன்னும் நிறைய உண்டு என்ற நம்பிக்கையுடன் முன்னேறுகிறார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றி, ஒவ்வொரு புதிய நாளும் அவரது உறுதியின் சின்னம். வெளியேற்றப்பட்டவர்களை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையுடன் அவர்களின் எந்த ஒரு அடையாளத்தையும் தேடுகிறார். இரண்டாம் பாகம், சந்திப்பு. தன் பயணத்தில் மிகவும் சோர்வடைந்த டியனாக் ஒரு வெட்ட வெளிக்குள் தடுமாறி நடந்து வருகிறார். ஒவ்வொரு அடியும் அவருக்கு பெரும்பாடா இருக்குது. காட்டின் அடர்ந்த பகுதிக்குள் தொலைந்து போனது போல் உண்கிறார். அங்கே பழைய மரத்தால் கட்டப்பட்ட ஒரு சிறிய குடிசை. புகைப்போக்கியிலிருந்து புகை மேலே எழுகுது. இதானா அவர் இத்தனை நாளா தேடிக்கிட்டிருந்த இடம்? அவரது மனதில் ஒரு நம்பிக்கை தீப்பொறி பறக்குது.
ஒரு நொடி நம்பிக்கை அவரை தூக்கி நிறுத்துகிறது. இது உண்மையா இருக்குமா? கடைசியா அவர்களை கண்டுபிடிச்சிட்டாரா? அவருடைய இதயம் வேகமாக துடிக்குது. பரபரப்பும் பயமும் கலந்த உணர்வு. கையில் பழைய காலத்து துப்பாக்கியை எச்சரிக்கையுடன் பிடித்தபடி அந்த குடிலை நோக்கி நெருங்கிறார். எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். உல கவுன்சிலின் கண்கள் இந்த பகுதி முழுவதும் இருப்பதை அவருக்கு தெரியும். அவரது ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படலாம். அதனால் மிகவும் கவனமா அடுகு எடுத்து வைக்கிறார். யாரையும் விட்டு வைக்க மாட்டார்கள். பாதுகாப்பு மிகவும் கடுமையானது, இரக்கமற்றது. பல நாட்களா பேசாமல் இருந்த கரகரப்பான குரல் என்னுடைய குரல் கேட்குதா என்று கத்துகிறார். ஒரு பதிலுக்காக ஏங்குகிறார். யாராவது இருக்கீங்களா? காட்டின் நிசப்தத்தில் அவரது குரல் எதிரொலிச்சு மறைகிறது. ஒரு நொடி அமைதி நிலையை ஆக்கிரமிக்குது. அவரது அழைப்பை கேட்பது போல் இயற்கை அமைதியா இருக்குது. அப்போது குடிசையிலிருந்து ஒரு உருவம் வெளிப்படுகிறது. ஒரு பெண். அவள் கூர்மையான கண்களால் டைனக்ஸ உற்று பார்க்கிறா. அவளுடைய கண்கள் கழுகின் பார்வை போல கூர்மையாயிருக்குது. முகம் வறண்ட தோற்றத்துடன், உடல் உழைப்புக்கு பழகிய உடலமைப்பு. கடினமான வாழ்க்கையின் அடையாளங்கள் அவள் முகத்தில் தெரிகிறது. அவள் சந்தேகத்துடன் டீனாக்சி பார்க்கிறா. கையில் ஒரு கரடுமுரடான கத்தியை இறுக பிடிச்சிருக்கிறா. எந்த நேரத்திலும் தாக்கத் தயாரா இருக்கிறா. யார் நீ என்ன அவ கேட்கிறா. குரல் கடுமையாகவும் அழுத்தமாகவும் இருக்கிறது. எங்க வீட்டுக்கு உன்னை அழைத்து வந்தது என்ன? அவ கண்க டீனாக்கன் ஒவ்வொரு அசைவையும் பின்தொடர்கின்றன. டீனாக் தயங்குகிறார். என்ன பதில் சொல்வது என்று தெரியாம தவிக்கிறார். சரியான வார்த்தைகளை கண்டுபிடிக்க போராடுகிறார். தவறான வார்த்தை எல்லாத்தையும் கெடுத்துவிடும் என்பதை அவருக்கு தெரியும். கவனமாக வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு தவறான அசைவு அவர் உருவாக்க முயற்சிக்கும் இந்த சிறிய நம்பிக்கையை உடைச்சுவிடும். மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். நான் டியனாக் என்ன அவர் மெதுவாக கூறுகிறார். அவரது குரல் கிட்டத்தட்ட ஒரு கிசுகிசுப்பு. குரல் நடுங்குவதை அவர் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார். உங்களை தேடி நான் வெகு தூரம் பயணம் செய்து வந்திருக்கிறேன். எனக்கு உதவி தேவை. அவன் கண்கள நம்பிக்கையும் நிராசையும் தெரிகிறது. அந்த பெண் அவரை ஒரு கணம் உற்று பார்க்கிறா. அவள் முகப்பாவனையை படிக்க முடியவில்லை. அவள் மனதில் என்ன ஓடுது என்பது புரியவில்லை. பிகு உள்ளே வருமாறு சைகை காட்டுறா. வா என்ன அவள் கூறுகிறா. வா என்ன அவள் மீண்டும் கூறுகிறா. அவள் குரல் இப்போது சற்று மென்மையாக இருக்குது. நீ என்ன சொல்ல வந்திருக்கிறாய் என்று கேட்போ. ஆனா எச்சரிக்கை என் அந்நியன். எல்லாரையும் நம்ப முடியாது. இந்த காட்டில சுத்தி திரிபவங்க எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. கவனமாயிரு. முதல் பாகம் எதிர்காலத்தின் ஒரு எட்டி பார்த்து டீனா குடிசைக்குள் நுழைகிறார். அவர் பின்னா பெண் கதவை மூடுகிறார். தன்னை சுற்றி வேறு சிலர் இருப்பதை அவர் உணர்கிறார். இந்த மக்கள் அவருக்கு முற்றிலும் அந்நியர்கள். ஆனால் அவர்களிடமிருந்து ஒரு பரிச்சயமான அரவணைப்பு வெளிப்படுகிறது.
அவர்களின் முகங்கள் சுருங்கியிருந்தாலும் அன்பானவை, கடின உழைப்பால் நிறைந்த வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு சுருக்கமும் ஒவ்வொரு கோடும் கடந்து வந்த ஆண்டுகள் மற்றும் அனுபவங்களின் அடையாளமாயிருக்கின்றன. அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள், மறக்கப்பட்ட உண்மையை பாதுகாப்பவர்கள், சமூகத்தின் ஓரங்கட்டப்பட்டவர்கள், ஆனால் தங்களுக்குள் ஒரு வலுவான பிணைப்பை உருவாக்கியவர்கள். வெகு தொலைவிலிருந்து வந்த ஒரு அந்நியனை எச்சரிக்கையுடன் கூடிய ஆர்வத்துடன் அவர்கள் வரவேற்கிறார்கள். அவரது கதையையும் அவர் கொண்டு வரும் ஞானத்தையும் அறிய அனைவரும் ஆர்வமா உள்ளனர். அவருக்கு உணவையும் தங்குமிடத்தையும் அவர் வழங்குறாங்க. நன்றியுடன் அவர் ஏற்றுக்கிறார். இந்த எளிய செயல்கள் மனித குலத்தின் அடிப்படை வழுமியங்களை எடுத்துக்காட்டுகின்றன. நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கும் ஒரு உலகில் மனிதாபிமானத்தின் ஒரு சிறிய தீப்பொறியை அவர் கண்டுபிடிச்சதை அவர் அறிவார். அவர் தனது கதையை பகிர்ந்து கொள்கிறார். காலப்பயணம். கடந்த காலமும் எதிர்காலமும் ஒன்றா இணையும் இடத்தில் சொல்லப்படாத கதைகள் வெளிப்படுகின்றன. அவர்களின் உலக அனுபவங்கள் கற்பனாவாத மற்றும் தொந்தரவான கலவையாய் இருக்கிறது. தொழில்நுட்பமும் மனித ரோகம் மோதும் ஒரு உலகம் இது. அவர்கள் சூழ்ந்து கவனிக்கிறார்கள். அவர்களின் முகங்கள் சோகத்தையும் புரிதலையும் கலந்து காட்டுகின்றன. ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியை இந்த கதையில் காண்கிறார்கள். உலக கவுன்சிலின் திட்டங்களில் உள்ள குறைபாடுகளை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். மனித குலத்தின் எதிர்காலத்தையே அச்சுறுத்தும் குறைபாடுகள் இவை. மனித ரூஹுக்கு இன்றியமையாதது என்று அவர்கள் நம்பும் விழுமியங்களை பாதுகாத்து தனித்தனியா வாழ் அவர்கள் தேர்வு செய்துள்ளனர். இந்த விழுமியங்கள் அவர்களின் இருப்பின் மூலகுலத்தாக அமைகின்றன. டீனாக்கின் கதை ஒரு அச்சுறுத்தும் எச்சரிக்கையாக செயல்படுகிறது. அபிஸ்க்கு அருகில் இருக்கும் எதிர்காலத்தின் ஒரு பார்வையை வழங்குகிறது. இது அவர்களின் தலைவிதியை மட்டுமல்ல, மனிதகுலம் முழுவதையும் பாதிக்கும். மறக்கப்பட்ட கடந்த காலத்தின் பாதுகாவலர்களான இந்த ஒதுக்கப்பட்டவர்கள் சிறந்த எதிர்காலத்துக்கான திறவுகோலை கொண்டிருக்கலாம். கடந்த கால ஞானம் மற்றும் எதிர்கால நம்பிக்கை ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட திறவுகோல் இது. ஆனால் ஒலவுன்சிலின் எடைவிடாத கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியுமா? இது அவர்களின் இருப்புக்கான இறுதி சோதனையா இருக்கும். காலத்தால் தொடப்படாத மனிதனான டீனா தலைவிதியுடன் மோதும் பாதையில இருக்கும் இரண்டு உலகங்களுக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்க முடியுமா? கடந்த காலமும் எதிர்காலமும் இணையும் இடத்தில் மனிதகுலத்தின் தலைவிதியை தீர்மானிக்கும் ஒரு பாலம் இது. சட்ட அறிவிப்பு. அமேசான் அசோசியேட் மற்றும் பிற இணைப்பு திட்டங்களில் பங்கேற்பாளரா தகுதியான கொள்முதல்களிலிருந்து நான் கமிஷனை பெறுகிறேன். இது போன்ற வீடியோக்களை உருவாக்க விரும்புகிறீங்களா?
உங்கள் உரைய வினாடிகளை பிரமிக்க வைக்கும் வீடியோக்களா மாத்துங்க. இலவச AI சை பெற்று உங்கள் படைப்பாற்றலை கட்டவிழ்த்து விடுங்க. நீங்களும் என்ன விட சிறந்த வீடியோக்களை உருவாக்க முடியும். எடிட்டிங் தேவையில்லை. பதில்கள் காலத்தின் மூடுபனியில மறைந்திருக்கின்றன. இந்த அசாதாரண பயணத்தின் இதுவரை சொல்லப்படாத அத்தியாயங்களை காத்திருக்கின்றன. ஒவ்வொரு அடியும் ஒரு புதிய கண்டுபிடிப்பு, ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு புதிய நம்பிக்கை.